நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான காலை வணக்கங்கள். காய்ச்சல் அப்படிங்கிற வார்த்தைக்கு நம்ம எல்லாரும் புரிந்து கொள்வது வெறும் ஜுரம், டெம்பரேச்சர் அதிகமாகிறது அப்படிங்கிறது மட்டும்தான். ஆனால் உளைச்சல்னு சொல்லக்கூடிய, அலுப்புன்னு சொல்லக்கூடிய ரெண்டு வார்த்தைகள் அழகான தமிழ் வார்த்தைகள். உடல் முழுவதும் யாரேனும் பிடித்து விட்டால் நன்றாக இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நிகழ்வு. அதே போல் ஒரு ஓய்வெடுத்தால் நன்றாக இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு உடலில் சோர்வுகளும் அதே நேரத்தில் பசியின்மையும் ஏற்பட்டு நம்மை சிரமப்படுத்துவது. இதற்கும் காய்ச்சல்னு தான் பேர். நம்மில் நிறைய பேருக்கு ஒரு கடுமையான உழைப்புக்கு பிறகு, ஒரு பிரயாணத்திற்கு பிறகு எங்கே வந்து படுத்து ஓய்வெடுக்க முடியும், எவ்வளவு நேரம் தூங்கலாங்கிற ஒரு எண்ணத்தோடவே வீட்டுக்கு வருவதை பார்க்கிறோம். சர்க்கரை நோயாளிகளும் அதிகமான சளி இருமல் தொடர்புகளால் அவதிப்படுபவர்களும் இன்றைக்கு அடிக்கடி காய்ச்சலால் அவதிப்படுகின்ற குழந்தைகளுடைய எண்ணிக்கையும் மிக அதிகமாகி கொண்டே போகிறத பார்க்கிறோம். இது சார்ந்த சிரமங்களை குறைத்து உடலை ஆரோக்கியப்படுத்தக்கூடிய அழகான ஒரு அருமருந்தை பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். உடலுடைய ஆரோக்கியத்தை மீட்டு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி நம்மை வாழ வைக்கக்கூடிய இந்த ஒரு காய்ச்சல் தீர கஷாயம் அப்படின்றத பற்றி விரிவாக நாம் இப்போது பார்க்கலாம். காய்ச்சல் தீர கஷாயம் அல்லது நொச்சி குடிநீர் செய்ய தேவையான பொருட்கள்: நொச்சி, மிளகு, பூண்டு மற்றும் வெற்றிலை. காய்ச்சல், உடல் சோர்வு, உடலில் ஏற்படுகின்ற சிரமங்களை மாற்றி உடலை ஆரோக்கியப்படுத்துகின்ற அழகான அருமருந்தான இந்த நொச்சி குடிநீர் அல்லது காய்ச்சல் தீர கஷாயம் எவ்வாறு செய்யறதுன்னு பார்ப்போம். அளந்து வைத்திருக்கக்கூடிய நீர் 300 மில்லியை நான் சேர்க்கிறேன். நொச்சி இலையாக கிடைக்கும்னா ஒரு இலையை, ஒரு 10 இலையை எடுத்து நம்ம வெட்டிக்கலாம். நொச்சி இலை கிடைக்கலனா அதோடைய சூரணத்தை நம்ம பயன்படுத்தலாம். இது நொச்சி இலையோட சூரணம் 2 கிராம், மிளகு சூரணம் 2 கிராம், பூண்டு சூரணம் 2 கிராம், அரைத்து வைத்திருக்கக்கூடிய வெற்றிலை விழுது 2 கிராம். மொத்தம் 4 பொருட்கள் தான் தேவை. நம்ம கிராமத்தில் இருக்கோம்னா சொல்ல வேண்டியதே இல்லை. நொச்சி நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்கும், வெற்றிலை நம்ம கிட்டே இருக்கும், பூண்டு இருக்குது, மிளகு இருக்குது, அப்புறம் என்ன, எதுவுமே தேவையில்லை. குளிர்காலத்தில் ஏற்படுகின்ற காய்ச்சல் நோய்கள் முதல் கொண்டு கோடை காலத்தில் ஏற்படுகின்ற உடலுடைய அதிகமான சோர்வு மற்றும் வலிகள் முதல் கொண்டு அடிக்கடி குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும், குறிப்பாக பெண்கள் மாதம் ஒரு முறை மாதவிலக்கு காலங்களில் தலை குளிக்கும் போது ஏற்படுகின்ற வலிகள் முதல் கொண்டு தலையில் நீர் கோர்த்து ஏற்படுகின்ற தலை பாரம் சார்ந்த சிரமங்கள் வரை அனைத்தையுமே மாற்றி உடலை அழகுபடுத்துகின்ற, ஆரோக்கியப்படுத்துகின்ற ஒரு அருமருந்து தான் இந்த நொச்சி குடிநீர் அல்லது காய்ச்சல் தீர குடிநீர்னு சொல்லுவோம். இந்த கஷாயம் ரெடியாகிவிட்டது. கொஞ்சம் கார சுவை இருக்கக்கூடிய ஒரு மருந்து தான். குழந்தைகளுக்கு கொடுக்கறதா இருந்தால் ஒரு துளி தேன் கலந்து கொடுங்க, உடனே வந்து குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க.
நிறைய கிராமங்களில் இன்றைக்கு நான் பார்க்குறேன், இந்த மாதிரி காய்ச்சல் வரும்போது இந்த நொச்சி குடிநீரையே ரசமாக வைத்து காய்ச்சல் ஏற்பட்டிருக்கும் போது, காய்ச்சலுக்கு பிறகு ஏற்படுகின்ற பசியின்மை, ருசியின்மை, உடல் சோர்வு, சாப்பாடு பசிக்கணும் சாப்பிடணும்னு தோணுது, ஆனால் சாப்பிட உட்காந்தா வயிறு அந்த உணவை உட்கொள்ள மாட்டேங்குதுன்னு சொல்லக்கூடிய எல்லா விதமான சிரமங்களையும் மாற்றக்கூடிய அழகான அருமருந்து இது. இதோடைய மருத்துவ குணங்கள் என்னங்கிறதை பற்றியும் இதை எப்படி பயன்படுத்தணுங்கிறதை பற்றியும் விவரமாக இப்போ நம்ம பார்ப்போம். உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது நமக்கு மிகப்பெரிய கேடயமாக இருக்கக்கூடியது. ஒரே குடும்பத்தில் நம்ம 4 பேர் இருக்கோம். ஒருத்தர் பள்ளிக்கூடம் போய்விட்டு வரும்போது கொண்டு வரக்கூடிய தொற்று நம் 4 பேரையும் பாதிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறத பார்க்குறோம். ஆனால் சில நேரங்கள் நம்ம பார்த்தோம்னா கொண்டு வந்தவர் வேகமாக குணமாகி விடுவதையும் மற்றவர்கள் வீட்டில் கடும் துன்பத்திற்கு ஆளாகிறதையும் நம்ம பார்க்கிறோம். நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது நாம் சாப்பிடுகின்ற உணவை கொண்டோ, நாம் சாப்பிடுகின்ற சத்து மாத்திரைகளை கொண்டோ, சத்தான உணவுகளை கொண்டு மட்டும் அமைவது கிடையாது. உடலுடைய ஜீரணம் சார்ந்த உறுப்புகளுடைய செயல்பாடு தான் இன்றைக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு காரணியாக இருக்கிறத பார்க்கணும். இந்த கோவிட் பெருந்தொற்று வந்த பிறகு தான் நம்மில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தினா என்ன, என்ன சாப்பிட்டா உடம்பு நல்லாயிருக்கும், உடம்புல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலத்தை எவ்வாறு நாம் பலப்படுத்தி கொள்வது அப்படிங்கிற நிறைய வகையான ஆராய்ச்சிகளையும், ஆராய்ச்சிகளில் என்ன சுலபமான விஷயங்களை நாம் பின்பற்ற முடியுமோ அந்த விஷயங்களை தொடர்ந்து பின்பற்றி கொண்டு வருவதையும் நம்ம பார்க்கணும். ஸோ அந்த வகையில் உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தி சார்ந்த சிரமங்களை மாற்றுவதற்கு, உடலை ஆரோக்கியப்படுத்துவதற்கு முதல்ல உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தினா என்ன அப்படிங்கிற ஒரு புரிதலை நாம் வைத்துக்கொள்ள வேண்டும். நம்ம உடம்புல நிறைய மண்டலங்கள் இருக்கிறத பார்க்குறோம். செரிமான மண்டலம், இரத்த மண்டலம், தசை மண்டலம், கொழுப்பு மண்டலம், எலும்பு மண்டலம், எலும்பு மஜ்ஜை மண்டலம், இனப்பெருக்க உறுப்புகளுடைய மண்டலம், உடலுடைய திசுக்கள், அடிப்படை திசுக்கள்னு சொல்லக்கூடிய டிஎன்ஏவில் இருக்கக்கூடிய மண்டலங்கள்னு சொல்லி ஒவ்வொரு அணுவும் ஒவ்வொரு வகையான நோய் எதிர்ப்பு சக்தி சார்ந்த காரணிகளோடு இருக்கிறத பார்க்குறோம். இது இயற்கையாக உள்ளது. இது இல்லாமல் ஒவ்வொரு நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலங்களையும் சுற்றி அந்த உறுப்புகளுடைய செயல்பாடுகள் பாதிக்கப்படும் போது அந்த பாதிப்புகளை நிவர்த்தி செய்வதற்காக சிறப்பு அமைப்புகள், சிறப்பு அமிலங்களுடைய உற்பத்தி நம்ம உடம்புல இருக்கிறத பார்க்கணும். இப்போ நமக்கு ஒரு தும்மல் ஏற்படுது, ஏதோ ஒரு கிருமி வந்து நம்ம மூக்கில் இருக்கக்கூடிய உறுப்புகளில் போய் தங்கிருச்சு. அந்த கிருமி வேகமாக வளர ஆரம்பிக்கும் போது உடல் என்ன பண்ணும்னா ஒரு வகையான அமிலத்தை நம்மளுடைய சைனஸ் கிளாண்டில் சுரக்க வச்சு அந்த அமிலத்தில் அந்த கிருமிகளை முழுமையாக மூழ்கடிக்க வைத்து அந்த அமிலத்தில் வெள்ளை அணுக்களை அதிகமாக உற்பத்தி செய்து அந்த கிருமிகளோடு போராடி அந்த கிருமிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய திசுக்களுடைய அந்த அமைப்பை உடைத்து அந்த திசுக்களை அழிக்கக்கூடிய ஒரு வேலை செய்வதை பார்க்குறோம். ஸோ ரெண்டு வகையான நோய் எதிர்ப்பு சக்தின்னு ஒன்று உண்டுது. ஒன்று இயற்கையே நம்ம உடம்புக்கு கொடுத்துருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி, ரெண்டாவது தொற்றுக்கள் நம்ம உடம்புல ஏற்படும் போது நம் உடம்பு அதற்கு ரெஸ்பான்ஸாக கொடுக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி.
மூன்றாவது ஒரு வகையான நோய் எதிர்ப்பு சக்தி சொல்லுவோம், பரம்பரை நோய் எதிர்ப்பு சக்தின்னு சொல்லுவோம். சில குடும்பங்களில் இருக்கவங்கள நம்ம பார்த்தோம்னா மழை பெய்தாலும் குளிர் ஏற்பட்டாலும் உடலில் அவங்களுக்கு எந்த விதமான நோய் தொற்றும் ஏற்படாது. பெரும்பாலும் அந்த வீட்டில் இருக்கவங்க 100ல் 90 பேர் மருத்துவமனைக்கோ அல்லது மருந்துகளோ தேவைப்படாத நிலையிலேயே இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். 5 வகையான நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாக்கக்கூடிய காரணிகள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி வகைகளை பற்றி இயற்கை மருத்துவம் சொல்றதை பார்க்குறோம். முதலாவது உணவினால் கிடைக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி. நம்ம உடம்புக்கு தேவையான அளவு நல்ல ஜீரண மண்டலத்தோடு நாம் உணவுகளை சாப்பிடும்போது அதுவே உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி சார்ந்த அமிலங்களுடைய உற்பத்தியை ஊக்குவிக்கிறதை நம்ம பார்க்கணும். ஆப்டிமலாக இருப்போம். நம்ம ஒரு 35 வயசில் இருக்கவங்க எப்படி இருப்போம் அந்த காலத்துலலாம்? இப்போ எல்லாமே சிக்காகணும். அந்த காலத்தில் 35 இயர்ஸுங்கிறது 30 to 40லாம் ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய அவசியம் 100ல் 90 பேருக்கு இருக்காது. இது உணவுனால் கிடைக்கக்கூடியது. ரெண்டாவது மனதினால் கிடைக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி. இன்றைக்கு நோய் எதிர்ப்பு சக்தி மிகப்பெரிய அளவில் குறைந்து போவதற்கும் நோய் நிறைய நம்ம உடம்பில் ஏற்படுவதற்கும் தொற்றுக்கள் மட்டுமல்ல உடலுடைய உள்ளுறுப்புகளுடைய செயல்பாடுகள் குறைந்து போவதற்கும் கூட மனது மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது. உற்சாகமான மனநிலை, மகிழ்ச்சியான மனநிலை, மனதில் எவ்வளவு சிரமங்கள் ஏற்பட்டாலும் உடலையும் மனதையும் பாதிக்காத வகையில் நம்முடைய வாழ்வியல் முறைகளை நம்ம மாற்றிக்கிறோம் பாருங்க, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர். இது ஒரு வகையான நோய் எதிர்ப்பு சக்தி, மனதிலிருந்து உடலுக்கு கிடைக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி. இதுதான் சைக்கோசோமேட்டிக் இம்யூனிட்டின்னு சொல்லுவோம். இன்றைக்கு புற்றுநோயுடைய சிகிச்சை வரும்போது கூட நிறைய மேல்நாட்டில் இருக்கக்கூடிய மருத்துவ அறிஞர்கள் சொல்லக்கூடிய விஷயம், the more positive mindset you have, the more chance of healing, prognosis is better அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு மனதில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியும் ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளும் கூட ஒரு வகையான நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. உடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டி உடல் கழிவுகளை வெளியேற்றி உடலுக்கு ஏற்படுகின்ற தொற்றுக்கள், உடலில் ஏற்படுகின்ற வளர்சிதை மாற்றத்தால் ஏற்படுகின்ற நோய்கள் வரை அனைத்தையுமே குறைத்து உடலை ஆரோக்கியப்படுத்துகின்ற மிக அழகான அருமருந்தான இந்த நொச்சி கஷாயம் அல்லது காய்ச்சல் தீர கஷாயம் எவ்வாறு செய்வது, எப்படி பயன்படுத்தணுங்கிறத விவரமாக இன்று நம்ம பார்த்தோம். நொச்சி கஷாயத்தையோ அல்லது லிவிம்யூன் மாத்திரைகளையோ மட்டும் சாப்பிடுவதோடு ஆரோக்கியத்திற்கான முயற்சிகளை நிறுத்தி விடாமல் ஸ்ரீவர்மாவுடைய வாழ்வியல் கோட்பாடுகள்னு சொல்லக்கூடிய ஹீலிங் யோகா, ஹீலிங் தியானம், ஹீலிங் சார்ந்த ஆரோக்கியத்திற்கான உணவு முறைகள், உடல் ஆரோக்கியத்திற்காக மாதம் ஒரு முறையாவது உடல் கழிவை நீக்கக்கூடிய முயற்சிகள் வரை செய்து அது கூட இந்த கஷாயத்தையோ அல்லது லிவிம்யூன் மாத்திரையையோ சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.